அப்போ எமர்ஜென்சி நேரம், அதுக்கு பிறகு அந்த திமுக ஆட்சியை கலைச்சாங்க, ஞாபகம் இருக்கா?
ம்.
தொண்ணூத்தாறு கட்டங்களை கலைச்சாங்க இல்லையா? சர்க்காரியா கமிஷன் போட்டாங்க இல்லையா?
அரசு கேபிள் இதை வச்சு மிரட்டுறது, இந்த மாதிரி அதிகமாக வருது. அப்புறம் வந்து தலைமை பொறுப்புக்கே யாரை கொண்டு வந்து உட்கார வைக்கணும்னு இவங்க தீர்மானிக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டுலாம் வருது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லது கெட்டது சொல்கிறது தான் தலையங்கம். நடுப்பக்க கட்டுரைகள், எந்த கட்டுரை சரியாக இருக்கோ அதை போடுறது ஆசிரியர். அதில் வந்து இவர் கட்டுரை எழுதிட்டாரே, இவர் திமுகவுக்கு எதிராக இருக்க ஒரு கட்டுரை போட வேண்டாம். பத்திரிகை செ இன்னைக்கு த தமிழ்நாட்டில் எல்லா செய்தி தளங்களும் திமுக ஆதரவாக இருக்குங்க. ஒரு பத்து சதவீதம்னா எழுதுவாங்க, மற்றது எல்லாமே அவங்களுக்கு முட்டு கொடுக்குறதா இருக்குது.
அரசு
இவங்க அன்னைக்கு எதிர்க்கு இவங்க எதிர்வினை நடக்கும்போது முள்ளிவாய்க்கால் எதிர்வாய்க்கால் இதெல்லாம் அப்போ நான் முட்டு கொடுப்பேன்.
நேயர்களே, சமீபத்தில் இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கு சம்பந்தமாக பாலிமர் தொலைக்காட்சி செய்தியாளர்கள் நேற்று சிற்றரசு அவருடைய அலுவலகத்துக்கு மேலே இருக்கிற அந்த கொரியர் கம்பெனியை போய் செய்தி சேகரிக்க போன போது அவரை அந்த கேமராமேனை கடுமையாக தாக்கி செய்தியாளர் கதிரவன் மிரட்ட மிரட்டப்பட்டார். அதற்கு பிறகு காவல் நிலையத்தில் பெரும் போராட்டத்துக்கு பிறகு வழக்கு பதிவு செய்து அந்த மாவட்ட செ துணை செயலாளர் கலைச்செல்வன் கைதாகி ஸ்டேஷன் ஜாமீனில் அவர் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலைமையில பார்த்தா திடீர்னு தாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற கேமராமேன் செந்தில் மேலேயே ஒரு பெண்ணை வைத்து புகார் கொடுக்க வைத்து அவர் மேலே உமன் ஹராஸ்மெண்ட்டு உள்ளிட்ட மூன்று நான்கு பிரிவு போட்டு கைது செய்யும் முயற்சிகள் நடந்தது. நேற்று பத்திரிகையாளர்களும் அந்த விஷயத்தில் போராட்டம் நடத்தி லாஸ்ட்டில் எஃப்ஐஆர் எதுவும் போடல, விசாரணை லெவலில் மட்டும்தான் இருக்குது, போட மாட்டோம் அப்படின்ற ஒரு உறுதியை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கும் பத்திரிகையாளர்கள் போய் பார்த்துருக்காங்க. இது சம்பந்தமாக மூத்த அரசியலாளர் ks radhakrishnan அவங்கள்ட்ட பேசுவோம். ஏன்னா பத்திரிகைகள் எந்தெந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு பயணம் அவர் சந்திச்சிருக்காரு. அந்த அடிப்படையில் இந்த கேள்வி வைக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று நைட்டு ரெண்டு மணி வரைக்குமே அந்த போராட்டம் நடந்தது. அப்புறம் அவங்க உறுதி கொடுத்த பிறகு எல்லாரும் கலைஞ்சு வந்தாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக பத்திரிகைகளுக்கான எதிரான
சரி, பத்திரிகையில் சரிதான். இதே பத்திரிக்கையில் பல பேர் இருக்காங்க இல்லையா?
ம்
முன்னாடி எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது, பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது இந்த குணசேகரன், ஹிந்து ராமு, நக்கீரன் கோபால் போன்ற பத்திரிகையாளர் பலர் வந்து பத்திரிகையாளர் உரிமை பயிற்சி பயிற்சின்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ வந்து என்னன்னு சார், நீங்கள் போராட வேண்டாம், அவர்கிட்ட போய் விசாரித்து பாலிமர் டிவி என்னப்பா நடந்தது அன்னு போய் சந்திக்கவா செஞ்சாங்களா?
ஏன் இவ்வளவு முட்டு கொடுக்குறாங்க? இந்த ஊடகங்களும் தொலைக்காட்சிகளும் யூடியூப்னு சொல்லக்கூடிய உங்களை மாதிரி செய்தி நிறுவனங்களும் விவாத நிறுவ பண்ணுறாங்களே அரசியலை பற்றி, அது மாதிரி எதுக்கெடுத்தாலும் மேலே எங்களே குதிப்பார். ஹிந்து ராம், நான் தாயா பத்திரிகையுடைய பிதாமகன் குதிப்பார். அவர் எங்கே இருக்கார்? ஹிந்து ராம் என் ராம். இந்த க க இவங்கெல்லாம் டிவியில் பேசுகிறாங்களே குணசேகரன் போன்ற ஆட்கள்லாம் மேலே எங்களே குதிப்பாங்களா? இப்போ அவ்வளோ தப்பு நடக்குதே. இது இன்னைக்கு இல்லைங்க, இது வந்து சர்க்காரியா கமிஷன் அறிக்கை இன்னைக்கு பலருக்கு கிடையாது.
ம்.
எம்ஜிஆர் கல்யாண சுந்தரம் திமுக இந்த ஊழல் பட்டியல் கொடுத்தாங்க இல்லையா, அது பிறகு சர்க்காரியா இந்திரா காந்தி போட்டாங்க இல்லையா, அப்போ எமர்ஜென்சி நேரம், அதுக்கு பிறகு அந்த திமுக ஆட்சியை கலைச்சாங்க, ஞாபகம் இருக்கா?
ம். ம். ம்.
தொண்ணூத்தாறு கட்டங்களை கலைச்சாங்க இல்லையா, சர்க்காரியா கமிஷன் போட்டாங்க இல்லையா. இதோடைய அறிக்கை, இந்த அறிக்கை நாலு பகுதியாக வந்திருக்கு. என்கிட்ட தான் இந்த அறிக்கை இருக்குது.
ம்.
இந்த அறிக்கையில் பத்திரிகைகள் அன்றைக்கு தாக்கப்பட்டது, பத்திரிகையாளர் தாக்கப்பட்டதை பற்றி விசாரணையும் நடந்தது. வெறும் ஊழல் மட்டும் இல்லை,
எழுபத்தொன்னு டு எழுபத்தாறு பீரியட்ல பத்திரிகைகள் தாக்கப்பட்ட
தாக்கப்பட்டது விசாரிக்கப்பட்ட ஒரு பகுதியா, ஊழல் ஒரு பக்கம், திமுக ஊழல் ஒரு பக்கம்.
ம். ம்.
அப்படி தாக்கப்பட்ட பத்திரிகையில் அலையோசை ஒன்று,
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு துவக்கப்பட்ட அலை அலையோசை ஒன்று, காங்கிரஸ் பத்திரிக்கை.
அலையோசை காங்கிரஸ் ஆதரவு. ம்.
அதே மாதிரி குமுதம்,
ம்.
குமுதம் அலையோசை வேலூர் நாராயணன் நடத்துகிற பத்திரிக்கை.
ம்.
துக்ளக்,
ம். ஷோ.
சுக்லக் சோ ஆனந்த விகடனே அன்றைக்கு வந்து ஜூனியர் விகடன் கிடையாது, ஆனந்த விகடனும் பாதிக்கப்பட்டது.
ம். ஆமா. ம்.
அது மட்டும் இல்லை, ஹிந்துவே இன்னைக்கு முட்டு கொடுக்காத ஹிந்துவே ஹிந்துவே பாதிக்கப்பட்டு அன்னைக்கு பே சீனிவாசன் துணை சபாநாயகர், மதியழகன் சபாநாயகர், சென்சூர் கடுமையான குற்றச்சாட்டு சட்டமன்றத்தில் ஹிந்து மேலே அன்னைக்கு
ம். ம். சபாநாயகர். உரிமை மீறல்.
உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வந்தாங்க. இந்த விஷயங்கள்லாம் நடந்தது உண்மைதான்.
ம்.
ஆட்சியில் இருக்குன்னு சொல்லி பத்திரிகை தர்மத்தை ஒழிக்கிறாங்கன்னு சொல்லி யாரு நீதிபதி சர்க்காரியாவே சொல்லியிருக்காரு.
ம்.
நாலாவது பகுதியில் பக்கம் அதை சொல்லிடுறேன், ஏன்னா நம்ம குற்றச்சாட்டு எண் இருபத்தஞ்சி, குற்றச்சாட்டு எண் இருபத்தஞ்சில் அது வருது.
ம். ம். ம்.
யாரு? கல்யாண சுந்தரம் எம்ஜிஆர் கொடுக்குறாங்க. அது முப்பத்தி ஒன்பதாவது பக்கம். முப்பத்தி ஒன்பதாவது பக்கத்துலேருந்து நவசக்தி, ஆனந்த விகடன்,
துக்ளக்.
துக்ளக்கு, அலையோசை, ஹிந்து, இப்படி எல்லா பத்திரிகைகளும். என்னாச்சு, அச்சுக்கு போகிற நேரத்தில் மின்வெட்டு பண்ணிடுவாங்க, மின்சாரம் கட் பண்ணிடுவாங்க, பத்திரிக்கை போகாது.
ஓ! ம்.
அப்படியெல்லாம் அன்னைக்கு நடந்தது.
ம்.
அன்னைக்கு பெரிய பிரச்சனையாக இதெல்லாம் ஆச்சு. அலையோசையெல்லாம் பெரிய பிரச்சனை ஆச்சு. நவசக்தி, அலையோசை இதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாம். இப்படி தான் நடந்ததுங்க. இப்போ பத்திரிகா தர்மம்னா நான் சொல்ல, நீங்கள் வந்து எங்கே குற்றம் நடந்தாலும், இப்போ எடப்பாடி ஆட்சியில் பழனிசாமி ஆட்சியில் நடந்தது குற்றச்சாட்டு, எல்லாரும் போய் போராடினீங்க இல்லையா? எங்கே அந்த கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்தில் பத்திரிக்கையாளருடைய அரங்கம் இருக்கு இல்லையா, அங்கே போராடினீங்க இல்லையா?
ஆமா.
இப்போ ஒரு பத்திரிக்கையாளர் வந்து அடிச்சிருக்காங்க, செஞ்சிருக்கிறாங்க, இதில் நல்லாவே தெரியுது, அவரை வந்து தாக்கப்பட்டது உண்மைன்னு தெரியுது. ஏன் ஒரு போராட்டத்தோட நீங்கள் அழைக்கலை? இத்தனை
அண்ணாமலை அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக வள்ளுவர் கோட்டத்தில் பெரிய போராட்டம் நடத்தினாங்க.
ஆமாம், அண்ணாமலைக்கு எதிர்த்தாவும் போராட்டத்துக்கு விஜயகாந்த் காரி துப்புனாரா இல்லையா?
ம்.
நினைவு இருக்கா இல்லையா? நான் இது தான் இங்கே விவாதங்களுக்கே போகிறேன் இல்லை. நீங்கள் விவாதங்களுக்கு போகிறீங்கன்னு வைங்க, தொலைக்காட்சி விவாதங்கள் நான் பத்து வருஷம் நான் தான் முத முதல்ல வாக் அவுட் பண்ணேன்.
ம்.
சட்டமன்றத்தில் வாக் அவுட் பண்ண, தந்தியிலையும் புதிய தலைமுறை வாக் அவுட் பண்ண, அது பிறகு பல கருப்பை வாக் அவுட். ஒன்று வந்து நெறியாளர்னா நடுநிலையாக இருக்கணும், நம்மளை பேச விடணும்.
ம். ம். ம்.
நம்ம கெஸ்ட்டு, அவர் கேள்வி தான் கேட்கணும், நம்மளை பேச விடணும்.
ஆமா.
பேச விடாமல் நம்ம ஏதாவது எதிர்வினை திமுக காட்டினா நம்மளை பேச விட மாட்டாங்க. திமுகவுக்கு ஆதரவாக அவங்கள பேச விடுவாங்க.
பேச விடுவாங்க.
இவங்களே லீடிங்காக திமுகவுக்கு டிஃபெண்ட் பண்ண வக்கீல் மாதிரி டிஃபெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
இப்படி தான் இன்றைக்கி செய்தி ஊடகங்களும் இதுகளும் நடுநிலையாக போ பார்க்குறது அரிதாக இருக்குது. இப்போ நான் வந்து என்ன எல்லா பத்திரிகையும் காலைல படிக்கிறேன்.
ம்.
டெல்லியிலேருந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸும் வருது, பயோனியர் வருது, பயோனியரில் என்னுடைய கட்டுரைகள்லாம் வருது, டெல்லி எக்ஸ்பிரஸ்லேயே என்னுடைய கட்டுரைகள் வருது. ஹிந்துவுக்கு நான் ஒரே விஷயம் சொல்லுங்க, ஹிந்துவுக்கு ஒரு கட்டுரை, ரெண்டு கட்டுரை, மூணு கட்டுரைலாம் அனுப்புகிறேங்க, என் கட்டுரையை போட மாட்டாங்க.
ம்.
திமுகவுக்கு ஆதரவாக இருந்தால் தான் அவங்க கட்டுரையில் போடுவாங்க. அந்த எடிட்டோரில் யார் இருக்காங்கன்னு தெரியல.
ம்.
இதெல்லாம் என் கிரீவன்ஸ்.
ம். ம். ம்.
இப்படி தான் இன்னைக்கு ஹிந்து எப்படி இருந்தது? ஹிந்து சொல்லிட்டா ஒரு வா ஜிகே ரேட்டு சொல்லிட்டாரே கரெக்டாக இருக்கும் டெல்லி செய்தி. இதில் வந்து ஹிந்துவில் ரொம்பையும் வெரிஃபை பண்ணி போ சொல்லுவாங்க அன்னு சொன்னது உண்டு இல்லை.
ஆமா.
இப்போ எப்படி ஹிந்து இன்னைக்கு இருக்குது? நீங்கள் திமுகவுடைய முரசொலிக்கு ஆங்கில பத்திரிக்கை மாதிரி இருக்கிறீங்க, ரைசிங் சன் மாதிரி இருக்கிறீங்க, என்ன அர்த்தம் இல்லையா?
ம்.
ஏ நான் கட்டுரை அனுப்புகிறேன், என் கட்டுரை போட மாட்டாங்க.
ம்.
என் கட்டுரை தினமணியில் வந்திருக்குங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்துருக்குங்க, இதே ஹிந்துவில் முன்னாடி ஒரு பத்து இருபது வருஷம் முன்னாடி வந்திருக்குங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்குங்க, ஹிந்துஸ்தான் டைம்ஸில் வந்திருக்குங்க. ஆனால் ஹிந்துவில் மட்டும் என் பத்திரிக்கை போய் இடம் பெறதுக்கு ஆனால் தகுதி எனக்கு இல்லைங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு டிஐபிஆரை வச்சு மிரட்டுறது, அந்த சேனல்களுக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் சேனலுக்கு வந்து அவங்களுடைய அந்த விளம்பரங்கள், மற்ற விஷயங்கள், அரசு கேபிள் இதை வச்சு மிரட்டுறது, இந்த மாதிரி அதிகமாக வருது.
ம்
அப்புறம் வந்து தலைமை பொறுப்புக்கே யாரை கொண்டு வந்து உட்கார வைக்கணும்னு இவங்க தீர்மானிக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டுலாம் வருது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஒன்று என்னாச்சுன்னா, இப்போமா ஒரு ஒரு எட்டு மாதம் இருக்கும், என்னை வந்து புதிய தலைமுறை டிவியில் பாண்டிச்சேரியில் ஒரு விவாதத்துக்கு அழைச்சாங்க.
ம். ம்.
நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு, வாங்க ரொம்ப நாளாச்சு, பத்து வருஷம் ஆச்சு. போனேன். சரி, இவ்வளோ கூப்பிட்டு போகாமல் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு போயிட்டு அந்த விவாதத்தில் நான் பேசுகிறது அஞ்சே நிமிஷம் தான் காட்டினாங்க.
ம்.
அஞ்சே நிமிஷம் என்ன சொன்ன? மதுவிலக்க நீங்கள் வந்து கொண்டு வருவேன்னு சொன்னீங்க, நீங்கள் வந்து தேர்தல் அறிக்கையில் சொல்லலைன்னுங்கிறீங்க.
ம்.
ஏ அதை அதுக்கு முன்னாடி கிராம சபை கூட்டத்தில் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறவரும் கனிமொழியும் மதுவிலக்கை கொண்டு வருவோம், விதவையில் ஆயிட்டாங்க அன்னு சொன்னீங்களா இல்லையா?
ம்.
அன்னு சொன்ன பாயிண்ட்டை விரிவாக சொன்னேன், அதை கட் பண்ணிட்டாங்க.
ம்.
பிறகு லெஃப்ட் அண்ட் ரைட் விட்டேன். ஒரே நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தாங்க என்னை காட்டினாங்க.
ம்.
விவாதம் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நிமிஷம் பேசியிருக்கீங்க, இருபது நிமிஷம் காட்ட முடியாது.
ம்.
நான் கேட்குறேன், ஒரு ஒரு எட்டு நிமிஷமாவது காட்டலாம்ல.
ம்.
இப்படி தாங்க ஏன் நானே பார்த்துருக்கேன். இதுதான் வாக் அவுட் பண்ணேன்.
ம். ம்.
ஹிந்துவுக்கு கட்டுரை அனுப்புனா என் கட்டுரை போட மாட்டாங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியா என் கட்டுரையை போடுவாங்க. இப்படி தான் ஊ ஊடகங்கள் இருக்குங்க. அப்புறம் இவங்க என்ன நடுநிலையாக நேர்கொண்ட பார்வை நிமிர்ந்த நன்னடையும் பாரதி சொன்னாப்புல இவங்க எப்படி இருக்க முடியும்?
ம்.
ஊடகங்களும் அப்படித்தான் இருக்குது, செய்தித்தாள்களும் அப்படித்தான் இருக்குது, வார இதெல்லாம் அப்படித்தான் இருக்குது. பிறகு உங்களை அடிக்கும்போது வரணும் இல்லையா, மற்றவங்க வரணும் இல்லையா?
ம்.
இன்னைக்கு ஆட்சி இருக்கலாங்க, ஆட்சி நிரந்தரம் கிடையாது. இந்திரா காந்தியை கவுந்தாங்க, ஜெயலலிதாவும் தோத்தாங்க. புரியுதா?
ஆமா.
ஒரு இப்போ நாடாளுமன்றத்தில் வலுவான எம்ஜிஆரே நாடாளுமன்ற தேர்தல் ஜெயிச்சு காங்கிரஸ் திமுக கூட்டணி ஜெயிச்சது எழுபத்தி எட்டு எழுபத்தொம்போதில். பிறகு சட்டமன்றத்தில் எம்ஜிஆர் ஜெயிச்சது வேறு. அதனால் நீங்கள் தான் நிரந்தரம்னு நினைக்காதங்க. நான் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நான் இருந்தது கிடையாது. எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன மாதிரி வேதனைப்பட்டீங்கன்னு தெரியும். முரசொலி செல்வத்தை ஜெயலலிதா ஆட்சியில் போட்டாங்க.
கூண்டுல கூண்டுல ஏத்துனாங்க.
அன்னைக்கு கலைஞர் எவ்வளோ அப்போ ஜெயந்த், ஹிந்துவில் ஜெயந்த் எடிட்டர், அவர் மேலேயும் ப்ரிவிலேஜ் இவர் மேலேயும் எல்லாம் வந்தது.
ம்.
அப்படியான சூழ்நிலையில் எவ்வளோ வேதனைப்பட்ட நீங்கள், இதே மாதிரி நீங்கள் பட்ட வேதனை தானே மற்ற பத்திரிக்கையாரங்க வீட்லையும் முரசொலி செல்வத்துக்கு மேலேயே அன்னைக்கு வந்தது, சென்சூர் வந்தது, கூண்டில் ஏற்றுனாங்க.
ம். கூ கூண்டுல ஏத்துனாங்களே சட்டசபையில.
அன்னைக்கு கலைஞர் எவ்வளோ கஷ்டப்பட்டார்.
ம்.
அதே கஷ்டம் இந்த பாலிமர் டிவிக்காரங்களுக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் யோசிங்க. பத்திரிகையில் வந்து உங்களுடைய ரசிகர் மன்றம் அல்ல, தொலைக்காட்சிகள் உங்கள் ரசிகர் மன்றம் அல்ல, லாலிபட் கலைஞர் டிவி உங்கள் டிவி, நீங்கள் எது வேணால் பண்ணலாம். முரசொலி உங்கள் டிவி, நீங்கள் அது உங்களுக்கு உரிமை. நான் சொல்கிறது விளக்குதா?
ம்.
இந்த இப்போ முரசொலியில் இருக்கிறாரு, பொறுப்பாக இருக்காங்க, இவங்க என்னென்னலாம் க கடந்த காலத்தில் நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது உங்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் பேசுனாங்க, நான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும்போது முள்ளிவாய்க்காலோ ஜெயலலிதா வழக்கு மாற்றும் போது அப்போ என்ன அவங்க இன்னைக்கு இனிக்கிறாங்களா?
ம். ம். ம்.
சரி, முள்ளிவாய்க்கால் நேரத்தில் உங்களுக்கு எதிர்த்தா தலையங்க எழுதின ஏடுகள்லாம் இருக்குது, இலக்கிய ஏடுகள், வார ஏடுகள், மாத, அவங்களாம் இன்றைக்கி வந்து பல்வேறு பொறுப்புகளை நீங்கள் போட்டிருக்கீங்க.
ம்.
நான் முள்ளிவாய்க்காலுக்கு முட்டு கொடுத்தவன் நான்.
ம்.
சரி, இதே ஆட்கள் தானே உங்களுக்கு கடந்த காலத்தில் பல மாதிரி விமர்சனங்கள் பண்ணாங்களா இல்லையா? அவங்க இன்னைக்கு இனிக்கிறாங்களா? பிளானிங் கமிஷன், மாநில திட்டக்குழு, தமிழ்நாடு தமிழ்நாடு பாட புத்தக பாடப்புத்தகம் நூலகம், கலைஞர் தொலைக்காட்சி, இப்படியா நியமனம்.
நூல் நிறுவனம். பாடநூல் நிறுவனம்.
ரெண்டாவது ஒரு பொண்ணு கலைஞர் கொடும்பாவியே எரிச்சது மகளிரணி ஆணையத்தின் தலைவியா. என்ன சொல்ல, விதியே விதியே தமிழ் சாதியே அன்னு பாரதி பாட்டு தான் ஞாபகம் வருது. ஆனால் பத்திரிகை என்பது ஒரு நேர்மையான நிறுவனம், அறம் சொல்லுகிற நிறுவனம், நியாயங்களை சொல்கின்ற நிறுவனம். எப்படி நீதிமன்றங்கள் எப்படியோ அது மாதிரி தவறு இருந்தால் சுட்டி காட்டுவாங்க, நல்லதுன்னா பாராட்டுவாங்க. உங்கள் இஷ்டத்துக்காக ஏன் தலையங்கம் இருக்குது? தலையங்கம் பத்திரிகையாளருடைய அந்த ஆசிரியருடைய உரிமை. நல்லது கெட்டது சொல்கிறது தான் தலையங்கம். நடுப்பக்க கட்டுரைகள், எந்த கட்டுரை சரியாக இருக்கோ அதை போடுறது ஆசிரியர். அதில் வந்து இவர் கட்டுரை எழுதிட்டாரே, இவர் திமுகவுக்கு எதிராக இருக்க ஒரு கட்டுரை போட வேண்டாம், இப்படி தான் இருக்குது. இப்போ சங்கர்ஸ் வீக்லின்னு இருந்தது எப்போ நேரு காலத்தில்.
ம்.
கடுமையான நேருவை கேரளாவிலேருந்து வெளிவந்தது. அதை ரசிப்பார் நேரு, ரசிப்பார் நேரு.
ம்.
அப்படியெல்லாம் தலைவர்கள் இருந்திருக்காங்க. கலைஞரே நானே ஒரு பத்திரிகையாளர் பாரு, கலைஞரே. இதுதான் நீங்கள் பத்திரிகையாளர் மதிக்கிற விதமா? சரி, போதைப் பொருள் விஷயமா சொல்லியிருக்காங்களா, அதில் நியாயம் இருக்கா பார்ப்போம். நம்ம பேர் கிட்டு முதல்ல நீங்கள் நீங்கள் உங்களை பாதுகாங்க. உங்க உங்கள் உங்களுடைய ஃபாலோயர்ஸு உங்களை வாழ்க கோஷம் போடுறவங்கள நீங்கள் பாதுகா அவங்களுக்கு நீங்கள் அவங்கள பாதுகாத்தா உங்கள் பாதுகாப்பு கேடு வந்துடும். புரியுதா? இப்போ அவங்களைய செஞ்ச தப்புகளாக நீங்கள் சுமக்கணும். அதை கவனிக்க.
இப்போ
முதலமைச்சர் ஸ்டாலின் என்னன்னா என்ன செய்யணும்னா, சரி இவன் கட்சிக்காரன் தப்பு பண்ணிட்டான், போதைப் பொருள் கடத்திட்டான், ஒரு அமைப்பில் இருந்தான், வெளி வெளியுறவையா வெளியுறவுத்துறை, நானும் ஈழத்தமிழ் அயலகத்துறையில் பிரச்சனை அப்போ பார்த்தப்ப அயலகத்துறையெல்லாம் கிடையாது.
அயலக பணி, அயலக
நான் நினச்சது எத்தனையோ ஒரு தொடர் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த துறையில் போடுற ஆட்களை ஸ்டாலின் எச்சரிக்கை. ஏன்னா அதில் வந்து நேர்மையாக இருக்கணும். ஏன்னா தொடர்பு ஏற்பட்டு வச்சுன்னா பல்வேறு சூழ்நிலை வெளிநாட்டு பயணம் செய்து தப்பு தண்டா நடக்கிறதுக்கு வாய்ப்பு, தப்பு தண்டா அதில் இஷ்டத்துக்கு யார் நினைச்சாலும் கூட போடலாம்னு யாரோ சிபாரிசு பண்ணாங்க, ராம்நாட்லேருந்து சிபாரிசு பண்ணாங்க, திருநெல்வேலியிலேருந்து சிபாரிசு பண்ணாங்கன்னு போட்டான்னா இப்போ பாருங்க தேவையில்லை.
அதான் நடந்துச்சு.
இது நீங்கள் செஞ்சீங்களா? நீங்கள் செய்யலைல்ல.
ம்.
திமுக தலைமை செஞ்சு சொல்லி செஞ்சதா இல்லையே.
இல்லை.
இப்போ அந்த பொறுப்பு உங்கள் தலையில் விடியுதே. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், உங்களுக்கு நாங்கள் எதிரி தான், உங்களை விட்டு விட. ஆனால் தேவையில்லாத இந்த மாதிரி உங்களுக்கு எதிராக இருக்க ஆட்களை தூக்கி விடுறீங்க, எம்பி ஆக்குறீங்க, எம்எல்ஏ ஆக்குறீங்க, மந்திரி ஆக்குறீங்க. யாரை எம்பி ஆக்குறது, யார் எம்எல்ஏ ஆக்குறது, எம் மந்திரி ஆக்குறது கவனிச்சு பண்ணுங்க. அதுக்கான தரம் தகுதி உள்ளவங்களை ஆக்குங்க. இப்போ இப்போ ஸ்டாலினோ ஸ்டாலின் குடும்பத்தாருக்கோ இந்த போதைப் பொருள் சம்பந்தத்தில் அவங்க தொடர்பு கிடையாது இல்லையா? இப்போ அவங்க தான் இந்த தேவையில்லாத ஒரு நாற்றத்தை, தேவையில்லாத நாற்றம், இந்த நாற்றத்தை ஏன் சுமக்கணும்? நான் சொல்றது வழங்குதா?
ம்.
அவருக்கே அது நல்லது இல்லை ஒரு ஆரோக்கியமாக. அதை கொஞ்சம் நான் சொல்கிற வார்த்தையாக ஒரு சிந்திக்கணும். இப்போ இது யார் செஞ்சாங்க, யார் காரணம் சொல்லிட்டா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த அரசாங்கமே திமுக அரசாங்கம் பாரபட்சம் இல்லாமல் விசாரணை நடத்துறது, தப்பு செஞ்சவங்களை தண்டித்தது. அதே மாதிரி பத்திரிகையாளர்களை எழுதுனவங்கள என்ன ஏதுன்னு அவங்கள அழைச்சி பேசுங்க, என்ன எழுதி நான் கவனிக்கிறேன். இப்போது பாலிமர் டிவி தப்பு பண்ணிட்டாங்கன்னு வைங்க, தப்பாக சொல்கிறேன், அவங்க அழைச்சி பாலிமர் டிவியுடைய எடிட்டரை கூப்பிட்டு என்ன இது நடந்தது உண்மையாக நீங்கள் சொல்லியிருக்கீங்களா, நான் கவனிக்கிறேன், நீங்கள் இதையும் செய்து போங்க, எங்களை தொடர்பு கொண்டார் முதலமைச்சர், இந்த மாதிரி இதில் குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் யாரோ நடவடிக்கை எடுக்கிறேன்னு எங்ககிட்டே தனிப்பட்ட தொலைபேசியில் பேசுகிறேன், உங்கள் பேர் உயரும் இல்லை, ஏன் அதை அந்த சிந்தனை உங்களுக்கு வரமாட்டேங்குதே, ஏன் இவங்களை காப்பாற்ற துடிக்கிறீங்க தப்பு செஞ்சவங்கள?
ம்.
அதுதான் நான் கேட்குறேன்.
அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் பிரச்சனைன்னு வரும்பொழுது, கட்சிக்காரர்கள் உள்ள புகுந்து தாக்குறது வந்து ரொம்ப சாதாரணமா இருந்தது. போன திமுக ஆட்சியிலயும் ஆவடி நாசர் வந்து ஷபீர் தொலைக்காட்சியாளர் டைம்ஸ் now செய்தியாளர் ஷபீரை அ ஸ்டாலின் ஆ?
சபீர் அகமது தானே, சபீர் அகமது தானே இந்த
ஆமா. ஸ்டாலின் வீட்டு வாசல்ல ஆ.
சரி
ஸ்டாலின் வீட்டு வாசல்ல வச்சு தாக்குனாங்க. அதுக்கப்புறம் நாங்க எல்லாம் அங்க போயிருக்கோம். எங்க எதிர்லயே ஆயுதங்களோட இறங்குனதெல்லாம் நாங்க பார்த்தோம்.
சரி நான் ஒரு வருஷம் இது சபீர் அகமது என்ன மாதிரி நடந்துக்கிட்டாரு, என்கிட்ட பேட்டிக்கு வந்தார் திமுகலேருந்து நீக்கணுன்னு.
ம். ம்.
நான் கடுமையாக அட்டாக் பண்ணி போ கொடுத்த பேட்டி ஒரு மணி நேரம் பேட்டி, ஏன் பேட்டி அந்த பேட்டியை அவர் போடலை?
ம்.
ஏன் நானாக கூப்பிட்டேன் சஃபீர் வாங்க நான் பேட்டி கொடுக்க, நீ தான் வந்த, இவர் என்ன யோக்கியமாக இருந்தார், அதனால தான் இவ்வளோ பாதிக்கப்பட்டது.
ம்.
நேர்மையாக இருங்க. இப்போ தானே அவர் திமுக திட்ட ஆரம்பிக்கிறாரே.
ம்.
இதே சஃபீர் என்கிட்ட அவருக்காக நாற்பது நிமிஷம் செலவு பண்ணி பேட்டி கொடுத்தேன், பேட்டி போடலைங்க.
ம், ம். ம்.
திமுகவுக்கு எதிர் என்ன இதே சஃபீர் அன்னைக்கு பண்ணார் இல்லையா, இப்போ மட்டும் அவருக்கு கஷ்டமாகுதா?
ம்.
நான் கேட்குற கேள்வி சரிதானே?
ம். கரெக்ட்டு.
ஏன் பேட்டி எடுத்துலப்போ நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்க, போட்டுருந்தீங்களே. ஒரு சில பேட்டியில் வந்து நேரம் அதிகமாகுதுன்னு கட் பண்ணுவீங்க, அது தப்பு நான் சொல்ல மாட்டேன்.
ம். ஆமா. ம். ம்.
உங்களுடைய அந்த நேரத்துக்கு ஸ்லாட்டுக்கு தக்கன வரும். என்கிட்ட வீட்டுக்கு வந்து பேட்டி வந்து பேட்டி எடுத்துகிட்டு போய் இன்னைக்கு அடை பிஸி ஷெட்யூல் அன்னைக்கு நான் சாயந்தரம் போல கொடுத்தேன், அந்த பேட்டியே வரலைங்க.
ம். ம், ம். ம்.
அதே மாதிரி பல தொலைக்காட்சி யூடியூப் என்கிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு வந்து, நான் அழைக்கிறது இல்லை, அவங்களாம் வராங்க.
ம். ம்.
ஆனால் திமுக திட்டினா அது போடுறது இல்லை.
ம்.
அது மாதிரி பத்திரிகையாளர் என்ன ஆச்சுன்னா முன்னாடி கட்டுரை போடுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தப்பான விஷயம் நம்ம எழுதுறது இல்லை, இதை சுட்டி காட்டுவோம், ஒரு குறைகளை சுட்டி காட்டுவோம், உடனே போட மாட்டாங்க நடுப்புக்கு கட்டுரை.
ம். ம், ம்.
இப்போ இதே கட்டுரையை வந்து அதிமுக ஆட்சி ஜெயலலிதா காலத்தில் நான் எழுதுனா மணல் கொள்ளை நடக்குது அந்த மாதிரி ரசிப்பாங்க. அதை அப்படியே போய் கோயம்புத்தூரில் பேசுனாங்க ஒரு தடவை,
ம்.
அந்த மாதிரிலாம் கவனிக்கலை ஜெயலலிதா, கடுமையாக எழுதியிருக்கேன் அதிமுக பற்றி.
ம்.
இப்போ இவங்களை பற்றி ஏதாவது எழுதுனா அந்த கட்டுரை வராதுங்க. இதுதாங்க நிலைப்பாடு பத்திரிக்கை. இதில் ஹிந்து ராம் என்ன பண்ணுறாரு, தூங்குறாரா, குரட்டை விட்டு தூங்குறாரா, எந்திரிப்பாரா, மேலங்களும் குதிப்பாரா?
அதுக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க. நீங்க கா இது பெரிய லெவல்ல சேனல்ல எடிட்டரா இருந்தீங்கன்னா, அவங்க பிரச்சனைன்னா போராட்டத்துக்கு வருவோம். கீழ் லெவல்ல அவன்னா கேமராமேன் தானே. அவன் பாதிக்கப்பட்டு அடிபட்டான்னா அது அவங்க அந்த
அவன் பத்திரிக்கையாளர் தானே, அவனும் ப்ரெஸ் பர்சன் தானே. நீங்கள் வந்து எடிட்டர்லேருந்து கடைசி வரைக்கும் நீங்கள் செய்தி சேகரிக்கிற அத்தனை பேரும் கேமராமேன்லேருந்து எல்லாருமே ப்ரெஸ் பர்சன் பத்திரிகையாளர் தானே, ஊடகவாளர் தானே, அவங்க எல்லாமே அதில் வந்துடுறாங்க.
ஆமா.
அப்புறம் உங்களுக்குள்ள ஏற்ற இறக்கம் இருக்கா? பாகுபாடு இருக்கா?
கிட்டத்தட்ட அப்படிதான். நீங்க பார்த்தீங்க.
இல்லை, அவ்வளவு நியாயங்கள் சொல்வார் இல்லையா? ஹிந்துத்வா ஹிந்துத்வா அது இதுன்னு சொல்றார் இல்லையா? பிறகு எதுக்கு ஹிந்து ராம் வந்து ஸ்டாலினுடைய போய் டீ சாப்பிட நின்று வாக்கிங் போயிட்டு போறாரு? இதுக்கு முன்னாடி அப்படி போயிருக்கிறாரா? அப்போ ஆயிரம் தத்துவம் பேசுகிற இலங்கை தமிழ் பிரச்சனையில் ஒரு காலத்தில் நீங்கள் ஆதரிச்சீங்க பிரபாகரனை, பிறகு சந்திரிகா கூட சேர்ந்துட்டு அதை எதிர்த்தீங்க.
இல்லை. ம்.
உங்கள் நிலைப்பா அப்படி தானே. இதே இது ஜெயலலிதா போய் நீங்கள் பார்க்கலையா? ஜெயந்த் பிரச்சனை ஜெயலலிதா கிட்ட போய் பார்க்கல, சசிகலாவை பார்த்துட்டு ரொம்ப பவ்யமாக நீங்கள் பார்க்கலையா ஹிந்து ராமு?
ரைடே வந்துச்சே உள்ள. இந்து ஆபீஸ்ல ரைடு.
ரேடியோ நடந்தது இல்லை, ஒளிஞ்சிட்டு தெரிஞ்சாங்க ஜெயலலிதா பேர்ல. இதே ஹிந்து ஆஃபீஸர் கலைஞர் காலத்திலையும் பாதிக்கப்பட்டாங்களா இல்லையா?
ம்.
நான் சொல்கிறேன் எழுபத்தொன்று எழுபத்தஞ்சு.
ம்.
என்ன பத்திரிக்கையாளர் பத்திரிக்கையாளராக இருங்க. திமுக ஊடகம்னா அது திமுக ஊடகம்னு போட்டுருங்க, கலைஞர் செய்தின்னு போட்டுருங்க. நாங்கள் நடுநிலை நேர்கொண்ட பார்வைன்னு போடாதுங்க. பத்திரிகை செ இன்னைக்கு த தமிழ்நாட்டில் எல்லா செய்தி தளங்களும் திமுக ஆதரவாக இருக்குங்க. ஒரு பத்து சதவீதம்னா எழுதுவாங்க, மற்றது எல்லாமே அவங்களுக்கு முட்டு கொடுக்கறதா இருக்குது.
அரசு.
இவங்க அன்னைக்கு எதிர்க்கு இவங்க எதிர்வினை நடக்கும்போது முள்ளிவாய்க்கால் எதிர் வாய்க்கால் இதெல்லாம் அப்போ நான் முட்டு கொடுப்பேன்.
ம்.
இந்த இவங்க எழுதி எழுதி விடுவாங்க.
ம்.
இப்போ அவங்க நல்லவர்கள் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு பதவிகள். நாங்கள் முட்டு கொடுத்தவங்க எதிர்கட்சியாருக்கு முட்டு கொடுத்தவங்க வெளியே. இதுதாங்க அவங்களுக்கு என்னங்க இருக்குது? செய்தி பேப்பர் முதலமைச்சர் பார்வைக்கு போகுதா செய்தா படிக்கிறாரான்னு தெரியலை. ஏன்னா இப்போ நேற்று இவ்வளோ தூரம் அந்த செய்தியாளரை பாலிமர் செய்தியாளரை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே அங்கே அவ்வளோ பேர் பத்திரிகையாளர் கூடியிருக்காங்க. நீங்களே போனேன்னு சொல்கிறீங்க.
ம்.
அவ்வளோ பேர் நள்ளிரவு வரைக்கும் பேசியிருக்காங்க. கமிஷனர் வரல. கமிஷனர் வந்திருக்குமா வேண்டாமா?
ம். வரல, வரல.
இப்போ அந்த செய்தி முதலமைச்சர் கவனத்துக்கு போயிருந்தா உடனே கமிஷனரை கூப்பிட்டு என்ன உடனே விடுங்க, அப்புறம் கேஸ் வேணால் போடுங்க, என்னென்னு விசாரிச்சு பார்ப்போம், ரெண்டு தரப்பு கேஸ் போடுங்க, உண்மையாக பொய்யான்னு இப்போ நீதிமன்றத்தை முடிவுன்னு சொல்லணும்.
ம்.
அதான முறை.
ம்.
ஏன் அதை மறுக்கிறாங்க ஆட்சியில் இருக்கவங்க? இதாங்க எங்க இங்கே இருக்க பத்திரிக்கையாளர் பத்திரிக்கையாளர்கள் முகமுடிய வச்சுருக்காங்க. அவ்வளோ அவங்களுக்கும் ஒரு அஜெண்டா வச்சுருக்காங்க. திமுகவும் முட்டு கொடுக்கணும் எல்லா பத்திரிகைகளும். என்கிட்ட யூடியூபுக்கு வந்து கேட்பாங்க இல்லையா, லீடிங் கொஸ்டின் போடுவாங்க.
ம்.
கோர்ட்டில் லீடிங் கொஸ்டின் போடாதப்பா, ஜட்ஜி விட மாட்டார்.
ம்.
ஒன்று வந்து என் பேட்டி எடுத்து என் பேட்டியை போட்டு நீ திமுகவுக்கு முட்டு கொடுக்காம என் கேள்வி கேட்காதன்னு நான் கேட்டுருவேன்.
ம். ம். ம்.
இப்படி தாங்க ஊடகங்களுக்கு என்ன சொல்ல. பாரதியார் பத்திரிகை ஆசிரியராக இருந்தார், சுதேசம் இருந்தார்,
அதிகம் பாதிக்கப்பட்ட முதல் பத்திரிகையாளர் அவர்தான்.
அவரும் இருந்தார். பல ஒரு வரலாறு உண்டு. ஹிந்து மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணுன்னு பெரியாரால் கேவலப்படுத்தப்பட்ட இன்னைக்கு வந்து அது திமுகவை முட்டு கொடுக்குது.
சிவராமன்.
என்ன சொல்கிறதுங்க, இதாங்க நிலைமை. நடுநிலைங்கிறது போச்சுங்க பத்திரிகைக்கு. இதில் என்னமோ சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க, ஆதாயம் இருக்குது, அவங்கவுங்க அவங்கவுங்க விஷயத்துக்கு சில விஷயங்கள் வீட்டு மனைகள் ஈட்டு மனைகள்லாம் வாங்குறாங்க. அது என்னென்னு உண்மைன்னு நமக்கு தெரியலை, அது விசாரிச்சா தான் தெரியும்.
ம்.
பத்திரிகையாளர்கள் அவங்களுக்கு மாதம் சம்பளம் கொடுக்குறாங்க, மரியாதையாக இருக்காங்க, கௌரவமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய தொழில் என்ன?
என்ன உண்மையோ அதை எழுத வேண்டியது. நீ உண்மை இல்லாத தப்பு செஞ்சவங்க இல்லை இல்லாதவங்க அதுக்கு சம்மந்தப்படாதவங்கள முட்டு கொடுத்து உயர்த்தி இவன் தான் என் ராஜா, இவன் தான் ஒரு ஒரு முட்டு கொடுத்து மேலே உட்கார வைக்கிறது. இதுதாங்க இன்றைக்கி பத்திரிகை தொழிலாக இருக்குது. இந்த பத்திரிகை தொழில்னு சொல்ல முடியாதுங்க. பத்திரிக்கை அறம் இன்னைக்கு இல்லைங்க. இதுதாங்க இப்போ இப்போ பேச, இதுக்கு மேலே அதில் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? விதியே விதியே தமிழ் சாதி தான்.
இது வரைக்கும் பல்வேறு கருத்துக்களை பத்திரிகை சார்ந்த விஷயங்களில், அதுலேயும் பழைய விஷயங்கள், இந்த சர்க்காரியா கமிஷன் உட்பட பல்வேறு விஷயங்களை சுட்டி காமிச்சிங்க. உங்கள் கருத்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.